வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
என் மீதான குற்றங்களை நிரூபிக்காவிட்டால் சாணக்கியன் அரசியலிலிருந்து ஒதுங்குவாரா? வியாழேந்திரன் பகிரங்கம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உத்தியோகபூர்வ தீர்மானம் வெளியானது. மஹிந்த களமிறக்கப் போகும் வேட்பாளர் யார் என்ற தகவல் கசிவு. கிளப் வசந்த கொலை சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கட்டுப்பணம் செலுத்தினார் சரத் பொன்சேகா. தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே முடியும் அனுரகுமார சூளுரை. பங்களாதேஷில் கட்டுக்கடங்காத வன்முறை, கிரிக்கெட் வீரரின் வீட்டுக்கு தீ வைப்பு. நாட்டை விட்டு வெளியேறிய பங்களாதேஷ் பிரதமர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நான் லஞ்சம் வாங்கினேன், கல்லடி கடற்கரையிலிருந்து தப்பியோடினேன் என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நிரூபிக்காவிட்டால் அரசியலிலிருந்து ஒதுங்குவாரா என இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டு ஊடக மையத்தில் நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நடிக்கும் நாடகங்கள் மத்தியில் சொல்லும் பொய்களை மக்கள் நம்ப மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொய்யிலே பிறந்து பொய்யிலே குடும்பம் நடாத்தும் சாணக்கியன் உண்மையினை அறிந்து பேச வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவரின் வங்குரோத்து அரசியலுக்காக பொதுவெளியில் சாணக்கியன் இவ்வாறு பேசுவதாகவும் அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவு உத்தியோகபூர்வமாக தீர்மானித்துள்ளது. சுதந்திர கட்சியை பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிறைவேற்று சபையின் தொண்ணூறு வீதம் பேரின் இணக்கப்பாட்டுடன் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுஜன பெரமுனவின் கீழ் நாடாளுமன்றத்திற்கு தெரிவான பதினான்கு உறுப்பினர்களில் எட்டு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்திற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலமான வலையமைப்பு ஏற்கனவே செயற்பட ஆரம்பித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேரா களமிறங்குவதற்கு தற்போது வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. ஆனால் வேட்பாளராக களமிறங்க தம்மிக்க பெரேராவுக்கு என்ன தகுதியுள்ளது என்று எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நெருக்கடியான காலத்தில் நாட்டை பொறுப்பேற்ற ஜனாதிபதி ரணிலுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னரே நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம். தற்போது ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அரசாங்கத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களும் ஜனாதிபதி ரணிலுக்கு தங்களது ஆதரவை வழங்க தயாராகி வருகின்றனர்.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் கட்சியை விட்டு வெளியேறுவார்கள். இந்த நிலையில் எதிர்காலத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக வேறு சிலரும் வரவுள்ள நிலையில் பொதுஜன பெரமுனவில் கட்சியின் செயலாளர் மாத்திரமே எஞ்சியிருப்பார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுருகிரியவில் அண்மையில் இடம்பெற்ற கிளப் வசந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பச்சை குத்தல் நிலைய உரிமையாளர் உட்பட பத்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கடுவெல நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துரகிரிய பகுதியில் கடந்த எட்டாம் திகதி பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த மற்றும் பாடகி கே சுஜீவாவின் கணவர் ஆகியோர் உயிரிழந்தனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆணொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று பிரதான சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதுடன் சந்தேக நபர்களின் மூன்று புகைப்படங்களை போலீசார் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்காக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ராஜகிரியவில் அமைந்துள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் சட்டத்தரணி சமீரகலே ஆராய்ச்சியினால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இருபத்தி ஐந்து அன்று பொன்சேகா தான் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். தன்னை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் மேலும் இலங்கை மக்களின் அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்காக நான் காத்திருக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பொது எதிரணி வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் இராணுவ தளபதி இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தன்னுடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இலங்கை இராணுவத்தின் பதினெட்டாவது தளபதியாக இருந்த அவர் அதன் பின்னர் ஜெனரல் அந்தஸ்துடன் ஓய்வு பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து போட்டியிட்டு எதிரணி வேட்பாளராக அரசியலில் பிரவேசித்தார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து அவர் பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பதவிக்கு பதவி உயர்வு பெற்ற பொன்சேகா அந்த பதவியை பெற்ற முதல் இலங்கை இராணுவ அதிகாரி என்ற பெருமையையும் பெற்றார். இதுவரையில் பதினாறு வேட்பாளர்கள் தேர்தல் ஆணையத்திடம் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதில் ஏழு சுயேட்சை வேட்பாளர்களின் பெயர்களும் எட்டு வேட்பாளர்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் ஏனைய அரசியல் கட்சிகளின் ஒரு வேட்பாளரும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எமது நாட்டு அரசியலை தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே தாய் நாட்டுக்கும் மக்களுக்கும் பொறுப்பு கூறும் தொழிலாக மாற்ற முடியும் என அக்கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்த டி பி சிறிசேன விளையாட்டரங்கில் இடம்பெற்ற ஓய்வு பெற்ற ஆயுதப்படைகளின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இடம்பெறும் இவ்வாறான விரும்பத்தகாத அரசியல் நிகழ்வுகள் இதற்கு முன்னர் இடம்பெற்றதில்லை எனவும் மஹிந்த ராஜபக்சவை அப்பா என்று அழைத்தவர்கள் தற்போது ரணில் விக்ரமசிங்கவை அப்பா எனவும் அழைக்கின்றனர் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சியை விட்டு வெளியேறிய போது பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜி எல் பீரிசும் கட்சிக்குள் ஊடுருவியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை தூங்க மாட்டேன் என கூறிய மஹிந்தானந்த அளுத்கமகே இன்று ரணில் விக்ரமசிங்கவின் மடியில் உறங்குவதாகவும் அனுரகுமார தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகிய நிலையில் நேற்று நாட்டை விட்டு வெளியேறியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை நீடிக்கின்றது. இதில் ஒரு கட்டமாக பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் மாஷ்ரப்பின் மேர்டாசாவின் வீட்டிற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேர்டாசா குல்னா பிரிவில் உள்ள நரைல் இரண்டு தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியிலிருந்து விலகியுள்ள நிலையில் இந்தியாவுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷில் மாணவர் போராட்டத்தால் உருவாகியுள்ள அசாதாரண சூழல் காரணமாக அந்த நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். இந்த மாணவர் போராட்டத்தில் தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை அடுத்து நிலைமை மேலும் மோசமாகியுள்ளது. இதேவேளை ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் தலைநகர் டாக்காவில் உள்ள அதிகாரப்பூர்வ பிரதமர் இல்லத்திற்குள் நுழைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.